ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். படம் வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க, நல்ல ரிவ்யூ சொல்லியிருக்கீங்க, ஆஹ் நன்றி. நீங்கள் தான் வந்து இந்த படத்தை மக்களுக்கு நல்லபடியாக சேர்க்கணும். எப்படி நீங்கள் உங்களுக்கு என்ன ஆக்சுவலாக ஃபீல் ஆச்சு படத்தில், நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்களோ அதை மக்களுக்கு நல்லபடியாக சொல்லி நீங்கள் வந்து படத்தை இன்னொரு ஸ்டெப் மக்களுக்கு நீங்கள் ரீச் பண்ண வைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நாங்கள் எல்லோரும் எங்கள் பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்களோட ரிசல்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். படம் எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருந்தா இல்லையா, என்ன பெட்டர்மெண்ட் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ட்டு. அதே மாதிரி அப்பாவோட ஏஐ வந்திருக்கு படத்தில். அது நிறைய பேர் வந்து வீடியோஸ் எடுத்து போடுறாங்க, நிறைய பேர் பிடிச்சிருக்கு. ஸோ பார்க்காத ஆடியன்ஸ் நீங்கள் போய் அதை நீங்கள் தியேட்டரில் பாருங்கள், அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படம் நிறைய ஸ்ட்ரகிளை தாண்டி நிறைய பிரச்சனையை தாண்டி வந்திருக்கு. இப்போ ஒரு வழியாக நாங்கள் தியேட்டருக்கு வந்துட்டோம். ஆடியன்ஸ் நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணணும். நன்றி.
பத்திரிகை நண்பர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த padai thalaivan வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசமாக மூணு நாலு தேதி போட்டு அப்படியே தள்ளி வந்துட்டே இருந்துச்சு. அது அப்போ சண்முக பாண்டி வந்து இது மாதிரி தள்ளினே போகுது, தேட்டர் கிடைக்கல அப்படின்னு. இப்போ டைரக்டரும் ப்ரொடியூசரும் வந்து இதை பார்த்தாங்க. கேப்டன் சினி கிரியேஷன் ஆரம்பிச்சு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. சகாப்தம் மூலியமாக சண்முக பாண்டியனை டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அறிமுகப்படுத்துகிறோம். அதுக்கு பிறகு பெரிய கேப்பு. ஸோ பெரிய படம் மறுபடியும் மீண்டும் ச சமூக வச்சு படம் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருந்தது. அப்போ வந்து சொல்லும்போது ஏன் அந்த படத்தை நம்மளே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு ஐடியா வந்து அதுக்கப்புறம் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது வெறும் ஃபஸ்ட்டு ஒரு நூற்றி இருபது தேட்டர் தான் ஆரம்பித்தோம். அது அது போக போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு சென்டர் போட்டிருக்கோம். ஸ்க்ரீன் பற்றி அதிகமாக இருக்கும். எஃப்எம்எஸ்ல பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது தேட்டர், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு தேட்டருக்கு மேலே இன்றைக்கி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லா தமிழ்நாட்டில் எல்லா திரையரங்குகளும் காலைல இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியனுடைய அந்த ஃபைட் காட்சியை வந்து மீண்டும் கேப்டனுடைய ஃபைட் அப்படியே வந்து ஞாபகப்படுத்து அந்த அளவுக்கு இருக்காது. எங்களுடைய கட்சிக்காரரும் சரி, கேப்டனுடைய ரசிகர்கள் வந்து அந்த கேப்டன் வர ஏஐ இடத்துல வந்து எல்லாம் அன்றைக்கி அழுகுறாங்க அந்த சீனை பார்த்தா. டைரக்டர் வந்து நல்லா அவருடைய அந்த கிளைமேக்ஸ் காட்சியை வந்து நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே ஒரு ப்ரொடியூசரும் சரி, அண்ணன் கே கே ஆர் அவரும் சரி, தாஸ் அவர்களும் எல்லாமே வந்து கூட இருந்து படம் பண்ணி கொடுக்குறாங்க. அவர் டைட்டில் வச்சிருக்காரு. எல்லாம் கேப்டனுடைய பழைய நண்பர்கள், எனக்கு நண்பர் அவர் இளைய புரட்சி கலைஞர் டைட்டில் வச்சிருக்காரு. அவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கோம். அது உண்மை, அது உண்மையாகணும். அந்த டைட்டில் வந்து உண்மையாகணும். நிறைய படங்கள் வரணும். எப்படி கேப்டன் வந்து நிறைய படங்கள் நடித்து ஏழை மக்களுக்கு நல்லது மாதிரி பண்ணி படங்கள் கொடுத்தாரோ அது மாதிரி வந்து சண்முக பாண்டியன் நிறைய படங்கள் நடிக்கணும். இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் தரேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.